எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம் உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம் நீட்டை எடுக்க மாட்டோம் நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு போறாங்க திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டு கொண்டு வந்தது அஞ்சே அஞ்சு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவ கல்லூரி பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி நாங்கள் பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம் எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரி போகணும் உயிரே போனாலும் நீட்டம் எடுக்க மாட்டோம் இந்து சொந்தங்களே திருநெல்வேலி மாவட்டம் நாங்கநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்க பேசுறோம் இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ள இருக்கு இதை வந்து புனரமைக்காமல் காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது இதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிப்போகும் நிறையா மயில்கள் வந்து அடைகிறது பல விசித்திரமான கோயில் இந்த கோயில் இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி இருக்கோம் ஆனால் எங்களால் இன்னும் முடியலை எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியல இதை பாருங்கள் ஜல்லி அடித்து போட்டிருக்கோம் ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம் மேலே சீட்டு பாருங்கள் மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலில் புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைவர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் நன்றி